ஹாய் எவ்ரி ஒன், குட் மார்னிங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கேன். என்ன அப்படின்னா, நாளையிலேருந்து மழை இருக்குன்னு சொன்னாங்க நியூஸில். ஸோ நான் இன்றைக்கே துணியெல்லாம் துவைச்சி, இன்றைக்கினா இன்றைக்கி கிடையாது, நேற்று நைட்டே துணியெல்லாம் துவைச்சி நான் என்னுடைய ஆத்துக்காரரும் சேர்ந்து காய போட்டுட்டோம். எப்பயுமே அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாத்துலேயுமே. ஸோ அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து காய போட்டு எல்லாம் முடிச்சிட்டோம் வேலையை. பட் ஆனால் என்னென்னா, இன்னும் இங்கே மழை வரல, சென்னையில் இன்னும் மழை வரல. ஸோ என்ன மாதிரி துணி துவைக்கிறதுல பல விதம், அதில் எங்களை மாதிரி ஒரு விதம், சில விதம் இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி விதம்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் ஏரியாவில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சா இல்லையான்னு சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் துவைச்சி போட்ட துணி இன்னும் காயலை. இருங்க ஒரு எட்டு அதையும் போய் விசிட் பண்ணிட்டு வந்துட்டு பார்ப்போம். காஞ்சிருக்கா அக்கா? காஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நைட்டில் இருந்து காற்று இருக்குது. But no way, no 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 no. வாய்ப்பில்லை ராஜா. துணிலாம் ஒன்றும் காயலை. இங்கே வந்தால் ஹைட் ஆகிடுவேன். ஏன்னா எங்கள் மாம்சு அன்றைக்கி மண் போட்டு ஹைட்டு தூக்குன இடம் இது. அதனால் இந்த செடி தாங்க ஃபுல்லாக, அது பாருங்க மரம், செடி இல்லை இது மரம். இது வந்து ஃபுல்லாக இப்படி படுத்துருக்கு. இன்றைக்கான வேலை மாம்சம் எந்திரிச்ச உடனே, மாம்சம் தூங்கிட்டு இருக்காரு, அவர் எந்திரிச்ச உடனே இந்த மரத்தை இழுத்து அந்த மரத்தோடு இதை இழுத்து கட்ட சொல்லணும். கட்டினா தான் கரெக்டாக இருக்கும். ஆமாம், ஏன்னா இது ஃபுல்லாக படுத்துருக்கு. நம்ம ஒரு வேலை நினச்சா வீட்டில் வேறு வேறு பல வேலை இருக்குது. அப்புறம் இந்த கீரை பாருங்கள், நான் பல வாட்டி உங்ககிட்ட காட்டியிருக்கேன். இந்த பசலைக்கீரை நல்லா ஒரு கிளை நட்டு வச்சா போதுங்க, அப்படியே நல்லா சூப்பராக வளர்ந்துருதுங்க. பறிச்சுட்டா இன்றைக்கி கூட கடைஞ்சிடலாம். பட் இன்றைக்கி வந்து நைட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். ஸோ குழம்புக்கு அவசியம் இல்லை, வேணும்னா நம்ம அதை பண்ணிடலாம். பட் அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் செடி இந்த கரும்பு கூட போட்டி போட்டு போட்டி போட்டு ஒரு கட்டத்தில் மேலே வளர்ந்துருக்கு. ஆனால் அங்கே மொட்டு வந்துருச்சு. இந்த கரும்பு செடியில் இந்த ஓணானை பிடிக்கிறேன்னு நம்ம வீட்டு வாண்டுங்க எப்படி தான் எகிரி உடைக்கிறாளுங்கன்னு தெரில, உடச்சிட்டாளுங்க ஃபுல்லாக. என்ன பண்ணுறது? ஆனால் காலையில் வீட்டை சுற்றி சுற்றி வரதே கரெக்டாக இருக்குது எனக்கு. அவ்வளோ பிடிக்கும். ஸோ அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன். ஒரு நேரத்தில் இந்த இடத்துல அவ்வளோ வெயில் அடிக்கும். ஏன்னா சம்மர் டைமில் நிழலுக்கு ஒரு மரம் கூட இருக்காது இங்கே. இப்போ இந்த வருஷத்துக்காக இதோ ரெண்டு வச்சுருக்கோம், ஒன்று அங்கே ஒன்று இங்கே, ரெண்டு வச்சுருக்கோம். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த இடம் எப்பயுமே குளிர்ச்சியாகவே இருக்கும். இங்கே வந்து அது என்ன மரம், கொங்க மரமும் வேப்ப மரமும் அப்படியே படர்ந்து இருக்கும், வேறு லெவலாக இருக்கும்.
உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன மரம் இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நான் போயிட்டு காஞ்ச துணி மட்டும் எடுத்து வச்சுட்டு வீட்டில் மீதி இன்னும் நான் டீயே குடிக்கல. காலையில் எழுந்திரிச்சி டைம் வந்து ஒரு 9 மணி இருக்கும். நான் இன்னும் குடிக்கவே இல்லை. நீங்கள் டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா சொல்லுங்கள். நீங்கள் இல்லை, ஐயோ இல்லை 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 இல்லை. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நீங்கள் டீ காஃபி இல்லை, ஆல்மோஸ்ட் டிஃபனே முடிச்சிருப்பீங்க, கரெக்டு தானே? நான் பாருங்கள் இன்னும் டீயே குடிக்கலை. தோசை மாவு இருக்குது. அப்புறம் வந்து தோசை ஊற்றிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து நைட்டு வந்து மசாலா போட்டு வச்சேன் மீன். ஸோ மீன் குழம்பு இருக்குது. அதனால் டிஃபன் வேணுமா இல்லை டைரெக்டாக மீன் வறுத்துட்டு இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் குறையவே இல்லை, கட்டியாக இருக்குது. டிஃபன் வேணுமான்னு ஒரு யோசனை இருக்குது. டைரெக்டாக நம்ம லஞ்சே சாப்பிட்றலான்ட்டு. ஒரு டீ காஃபி இப்போ குடித்தோம்னா கொஞ்சம் லேட்டாக லஞ்சே சாப்பிட்றலாம்னு நினைக்கிறேன். இதோ நம்ம வீட்டு வாண்டு தூங்கிட்டுருக்கு, இன்னும் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. பயிறு இங்கே தூங்குறா, டேடி அங்கே தூங்குறான். உன்னை பார்த்தா வயிறு தூங்குது பாருங்க. அதுக்கு மேலே டேடி தூங்குது, டேடி தான் தூங்குது. இது வயிறு. அது தூக்கத்துலேருந்து களைச்சி விட்டுட்டாங்க. அவன் பார்க்குறான், அடி பாவி, நான் தூங்கின்னு இருக்கேன், நீ என்னை ஏண்டி காட்டுற, எடுத்துட்டு போடி அந்த பக்கம், அந்த மாதிரி பார்க்குறேன். பட் ஆனால் தூங்கிட்டு இருந்தா நான் வீடியோ பண்ணுறேன் இல்லையா, பேசுகிற சவுண்டை கேட்டுட்டு அவளும் முழிச்சிட்டான். சரிங்க, ஓகே. சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள். நான் நைட்டே சண்டேக்காக மீன் குழம்பு வச்சுட்டு மீன்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் சாப்பாடு. ஆனால் இன்னொரு ஒரு வேலை இருக்குது. என்னென்னா, எங்களுக்காக இன்றைக்கி கடைக்கு போக வேண்டாம், பால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் எங்கள் வாண்டுங்களுக்காக குட்டீஸ்க்காக கடைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா சண்டே தான் அவங்களுக்கு ஈரல் வந்து கொஞ்சம், ஈரல்னால் சிக்கனோட லிவர் சொல்கிறேன். இவங்க எப்பயுமே சிக்கன் லிவர் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் குவான்டிட்டி 1 கிலோ 1.5 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். நடுவுலையும் கடைக்கு தான் ட்ரை பண்ணுவோம். நடுவில் ரொம்ப தேடுவேன் எல்லா கடையிலையும் போயிட்டு போயிட்டு. சண்டேனா கொஞ்சம் ஒரு 11 மணிக்குள்ளே போனோம்னா இங்கே கிடைக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி இவங்களுக்காக கடைக்கு இப்போ கிளம்பணும். டீ போட்டு கொடுத்தா தான் டேடி எந்திரிப்பான். ஸோ டேடிக்காக என்னோடய ஆத்துக்காரரை சொல்கிறேன், அவருக்காக ஃபஸ்ட்டு டீ போட்டு கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போயிட்டு மம்மும் வாங்கிட்டு வரணும். இவங்களுக்காக போகணும் கடைக்கு. போயிட்டு அதுக்கப்புறம் பொதுவாக சண்டேனா லீவுன்னு நினச்சாலும் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், லீவுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க வெளியில் போய் தான் ஆகணும். ஒரு கடைக்கோ இல்லாட்டி ஒரு வீட்டில் கூட தேங்காய் உடச்சி கொடுக்கறது, தேங்காய் நோண்டி கொடுக்கறது, இல்லைனா தோசை ஊற்று, ஏதோ எனி ஹெல்ப், ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவியாச்சும் செய்கிறப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அட போம்மா வாரம் ஃபுல்லாக வேலை பார்க்குறோம் இன்றைக்கும் வேலை அப்படின்ட்டு. ஆனால் யோசிச்சு பாருங்க, வீட்டில் இருக்கிறவங்க நிலமை எல்லா நாளும் அவங்க வேலை பார்த்து தான் ஆகணும். சண்டே ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஒர்க் இருக்கும். ஏன்னா நான்வெஜ் செய்கிறதா இருக்கட்டும், வெளியில் போகிறதா இருக்கட்டும், கடைக்கு, வீட்டில் இருக்க எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அன்றைக்கி காஃபி டீ போடுறது எல்லாமே. ஸோ சண்டேன்றது வந்து ஹாலிடேக்கு பதிலாக அதுதான் ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டேவாக கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். ஆமாவா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் பாய், டேக் கேர். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு பாய்.